வணக்கம் மக்களே, welcome to MPS family. Dina அண்ணா வாங்க வாங்க. ஜோதி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? Good morning. Hi அக்கா. ஹாய்ங்க. Hi, happy Sunday. First like first கமெண்ட்மா. வாங்க வாங்க sister, thank you so much. Good மார்னிங்மா. Good morning sister, good morning. காத்தோடு மலராட காக்குலராட காதோறும் மெஹந்தி காமிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் டிசைன். பின்னாடி இருக்கிறது வந்து அரபிக் டிசைனு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்க. அப்பாவின் அன்பு வணக்கம். வணக்கம் அப்பா, வணக்கம். வீடியோ கிளியரா தெரியல. இதுல அப்படிதான் சிஸ்டர் இருக்கும். இந்த சேனல்ல அப்படிதான் இருக்கும். நான் சரி போடுவோம் அப்படின்ட்டு அதுல விளாக் எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நான் எம்பிஎஸ் ஃபேமிலியில லைவ் வந்துட்டேன். சண்டே என்ன ஸ்பெஷல்? சாப்பாடு சாம்பார். சாப்பாடும் சாம்பாரும் தினாண்ணா. குட் மார்னிங் தங்கச்சி. குட் மார்னிங் அண்ணா. Good morning. காலையில் அதிசயம் எதிர்பார்க்கல. நான் இங்கே ஃபங்க்ஷன் கிளம்பிட்டேங்கப்பா. சரின்னு அத்தை வரல. அத்தை வந்தாங்கன்னா பாப்பாவை விட்டுட்டு இந்த நான் என்னை கொண்டே மாமா விட்டுட்டு வந்துடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாயந்தரமாக வருவாங்க. வாங்க தினேக்கண்ணா, உடம்பு பரவாயில்லைங்களா? நல்லா இருக்கீங்களா? சத்திய சோதனை என்னென்ன பண்ணுறது? மேரேஜ் இன்னைக்கு நைட்டு ரிசப்ஷனு, சாயந்தரத்துலேருந்து ரிசப்ஷனு, நாளைக்கு காலையில் மேரேஜு. கிளம்பிட்டேன் நான். அத்தை இன்னும் வரல. அத்தை வந்தாங்கன்னா உடனே கிளம்பிடுவேன். சரி கொஞ்ச நேரம் இருப்போம், லைவ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஆன் பண்ணேன். Good morning, good morning, good மார்னிங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அக்கா? சாப்பாடு சாம்பாருங்க. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். பாப்பா சாப்பிட்டா, நான் சாப்பிட்டேன். மாமா இனிமேல் தான் சாப்பிடணும். என்னை விட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லாக சாம்பார். அவங்க இன்னும் ஹேர் கட்லாம் பண்ணலை. ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிறப்பா அப்படின்னாங்க.
சந்தோஷமா நேரம் செலவு பண்ணுங்க. கண்டிப்பாங்கப்பா, கண்டிப்பா. கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சாவா? அட பைத்தியமே. ஹாய் அக்கா. ஹாய்ங்க. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தினா அண்ணா. தினேக் அண்ணா, அவ என்ன பண்றா? 5வது like, thank you. Chicken mutton இல்லையா அக்கா? இல்லை இல்லைங்க, இன்னைக்கு ஒரு மேரேஜ் இருக்கு, கல்யாணத்துக்கு போகிறோம். அதனால வந்துட்டு செய்யலை. காலையில் செஞ்சாச்சு, சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு சாம்பார்லாம் வச்சாச்சு. காலையில் இப்போ சாப்பிட்டோம். மத்தியானத்துக்கு மாமாக்கு பாப்பாக்கு அத்தைக்கெல்லாம் வேணும் இல்லைங்களா, அதனால சமைச்சாச்சு. இன்னைக்கு நைட் ரிசப்ஷன், காலையில் கல்யாணம். நாளைக்கு நைட்டு தான் லைவ். இனி நாளைக்கு நைட் தான் லைவுங்கிறீங்களா? இல்லை, இன்னைக்கு நைட் வருவாங்க. 10 மணிங்கில அந்த மாதிரி வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. MPS Family live வரல. அப்படியா? இல்லையே ஜோதி சிஸ்டர், இடையில நான் வந்தேன், நீங்கள் வரலன்னு நினைக்கிறேன் சிஸ்டர். சண்டே என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை சிஸ்டர். ஹாய்ங்க, ஹாய். சர்ச்சைக்கு கிளம்பிட்டு இருக்கீங்களா? ஓகே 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 அண்ணா. லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thank you, thank you so much அண்ணா. நேற்று இருக்க மாட்டான் பாப்பா வேறு தயிர் சாப்பாடு சாப்பிட்டா. தயிர் சாப்பாடு சாப்பிட்டோன்னே சரி நல்லா சளி பிடிச்சிருச்சு. படுத்து கிடக்குறா. லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிறா. இப்போ தான் மருந்து கொடுத்தோம். சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, அங்கே போகலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கேன். அண்ணனுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இல்லையா? காணவில்லை. விடுமுறை தாங்க, விடுமுறை தான். வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பாவை போகலையா அக்கா? பாப்பாவை கூட்டிட்டு தாங்க. சாயந்தரம் தானே ரிசப்ஷன். இப்போ போனோம்னா காலையில் ஏதாவது வேலை இருக்கும் இல்லையா, கூட மாட ஹெல்ப் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். அதனால இப்போ கிளம்புறோம். நான் மட்டும் கிளம்புறேன், என்னை மட்டும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாயந்தரம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு ரெடியாகி வருவாங்க. நான் அங்கே போய் சேரீலாம் எடுத்துப்பேன். சாயந்தரம் அங்கேயே நான் கிளம்பிடுவேன், மண்டபத்திலேயே கிளம்பிடுவேன். Today my birthday Priya, wish பண்ணுங்கம்மா அண்ணா பாப்பா. Wish you happy birthday Kanmani sister. எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். பாப்பாவை எதுக்காக அக்கா எங்கே விட்டுட்டு போகிறீங்க? நாங்கள் எங்கெல்லாம் போகும்போது விட்டுட்டு போகிறோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் அர்த்தம் ஆயிக்கும். ஹாய்ங்க, ஹாய். இன்னைக்கு தேதி 2 அப்படின்னு சிந்து சொல்ல சொல்கிறாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. யார் கல்யாணம்? யாரோட கல்யாணம்னு கேட்குறீங்களா தினா அண்ணா? ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான் அண்ணா. என்னோட சொந்தக்காரங்க. ஹாய் பிரியா, எப்படி இருக்கீங்க பிரியா? ஹாய் வாங்க பிரவீன், எப்படி இருக்கீங்க? இப்போதான் எந்திரிச்சேன். ஓகே ஓகே அண்ணா, ஹாய். ஹாய்ங்க அக்கா, உங்களுக்கு நல்லா இருக்கும் அக்கா. நேம் ஜோதி, என் பொண்ணு நேம் கண்மணி. ஓகே ஓகே சிஸ்டர். உங்கள் ஜோதி கண்மணி. ஓகே, உங் பாப்பா பேர் தானே கண்மணி சிஸ்டர்? உங்கள் பேர் தானே ஜோதி?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம். தமிழில் மெசேஜுங்க. ஆமாங்க, இப்போ தான் சாப்பிட்ருக்கிறோமா. கொஞ்ச நேரம் உட்காரு தயவு செஞ்சு. அதை இதையும் சாப்பிட்டு வாந்தி எடுக்காத. பின் பண்ணி விட்டதை முதல் வெளியே எடு. ஹாய் ஹாய்ங்க. டுடே என்ன ஸ்பெஷல்? ஹாய் சிஸ்டர், அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லை பிரவீன், சாப்பாடு சாம்பார் தான். ஓகே சிஸ்டர், நாங்கள் கிளம்புறோம். ஓகே அண்ணா, போயிட்டு வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டோம். அம்மா எங்க பண்ணுறாங்க? டிஃபன் நாதனப்பா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பாப்பா எங்கக்கா? பாப்பா படுத்துருக்காங்க. உங்கள் அவுட் கிட்ட புரியல. அவுட் கிட்னா அவுட்புட். நான் எப்படி கிளம்பியிருக்கேன் அப்படிங்கிறதா? நான் விளாக் போடுவேன் சிஸ்டர். நாளைக்கு MPS Family யில் தான் விளாக் வரும். சாம்பார் தான் இன்னைக்கு ஸ்பெஷல். ஆமாம். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் காமிங்க அக்கா. கண்டிப்பாங்க, விளாக்ல போடுறேன். லிப்ஸ்டிக் ரொம்ப அதிகமாக இருக்குது, நல்லா இல்லை. நான் வெளியே கிளம்பிட்டேங்க, வீட்டில் கிடையாது. நான் ரிசப்ஷனுக்கு மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். ரிசப்ஷனுக்கு மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். ஹாய்ங்க. ஹாய் ஹாய், வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஹாய் சூப்பர், ஹாய்ங்க. நான் குட்டி சப்ஸ்கிரைப், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சகோதரி. ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் கடலூர் மாவட்டம் டி விவசாயி சகோதரி. ஓகே அண்ணா. வைஷ்ணு வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் வீடியோ அனைத்தும் அருமையாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் சகோதரி. ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய்ங்க. என் மொபைல் நம்பர் வேணுங்களா? மொபைல் நம்பர்லாம் யாருக்கும் தரதில்லைங்க. யாருங்க நீங்கள்? Thank you sister, ரொம்ப நன்றி. ஜோதி சிஸ்டர், அக்கா எந்த ஊர் போகிறீங்க? பக்கத்தில் தான். அது என்ன ஊர்? ஏன் மாமா, அது எந்த ஊருங்க? கல்யாணம் மண்டபம் எந்த ஊர்? கேத்தனூர் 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 கேத்தனூர். மகேஸ்வரி ஹாய் ஹாய்ங்க. கிளம்பியாச்சு. வேணுங்கிற எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
அக்கா சொல்லுங்க. கே சிஸ்டர், நீங்கள் நார்மலாக இருக்கிறது தான் நல்லா இருக்கும், அதான் சொன்னேன். ஓகே சிஸ்டர், உங்கள் பார்க்கணும் பிரியா அக்கா வீட்டு கிட்ட தான் இருக்கேன் அக்கா. கையில் இருக்கிற டேட்டோ கொஞ்சம் காமிங்க நல்லா. இன்னைக்கு பிளாக் போடலையா அக்கா? பிளாக்கா எதுக்குங்க? இன்னைக்கு நாங்கள் மேரேஜ் கிளம்பிட்டோம். அங்கே போய் எப்படி நான் பிளாக் போட்டு போகிறது? MPSன்னு இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என் மாமா பேர், என் பேர், பாப்பா பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர். ரசிகன் ரசிகன் அண்ணா திருமண அழைப்பு பெரிய எதிர்பார்க்கல. ஓகே, ஜம்முனுக்கு. ஜோதி சிஸ்டர் கொஞ்சம் தமிழ் எழுதுங்களேன். எல்லாருமே தமிழ் எழுதுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் அண்ணா, குட் மார்னிங்.
வணக்கம் வணக்கம், குட் மார்னிங்.
இன்னைக்கு வீடியோ எடிடா? இன்னைக்கு பிரியாமுனி வீடியோ போடணும் இல்லைங்களா? பிளாக் எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சேனல்ல வீடியோ போடுறேன், ஆனால் சப்ஸ்கிரைப் வர மாட்றாங்க ப்ரோ. எப்படி வீடியோ போடுறேன் சப்ஸ்கிரைப் வருவாங்க அக்கா? உங்களுக்கு அதாவது ஒவ்வொருத்தவங்களும் காமெடி வீடியோ போட்டால் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு என்ன போட்டால் மூவ் ஆகுதோ அதை போடுங்க.
பாட்டு வீடியோ, பாட்டு வீடியோ போட்டால் மூவ் ஆகும்.
நான் மேலே போயிட்டு வந்துட்டுமா?
பாட்டு வீடியோ போட்டால் மூவ் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி.
அம்மா நம்பர் இதில் இருக்கா?
ஓகேங்களா? ஆமாங்க இருக்குங்க, சேவ் பண்ணிருக்க.
சேவ் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி தான் இருக்கும் அம்மா நம்பர். அதாவது நாங்களும் அந்த மாதிரி செக் பண்ணி தான் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கண்டென்ட் சும்மா நார்மலாக நாங்கள் பேசி போட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ ஷார்ட்ஸ் போட்டோம். ஷார்ட்ஸ்னால் பாட்டு போட்டோம், காமெடி போட்டோம்.
இந்த வர்றேன். அம்மாட்ட ஃபோன் மேலே போய் போய்.
ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி வந்து இது ஏறும். பொட்டு இருக்கா கேட்குறாங்களா? தர்ஷினி ஹாய்ங்க. ஹாய் அக்கா, ஹாய். ஹாய் பிரியா அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அண்ணா என்ன பண்ணுறாரு வீட்டில்? சொல்லுங்கள். பாப்பா பேர் என்ன சொல்லுங்க அக்கா. உங்கள் டிக்டாக் சூப்பராக இருக்குது, அருமை. Thank you so மச்ங்க. என் பேர் பிரியா, பாப்பா பேர் சஸ்மிதா, எங்கள் வீட்டுக்கார் பேர் முனீஸ்.
ஹாய்ங்க, ஹாய் ஹாய்ங்க, ஹாய். அம்மு பிள்ளை ஹாய்ங்க, ஹாய். இல்லைங்கோ இருந்தா நீங்கள். ஹாய்ங்க. ரெடியா? ரெடி ஆயாச்சுக்கா. இன்னைக்கு நைட் ரிசப்ஷன். தர்ஷினி ஹாய்ங்க, ஹாய். ஏங்க இங்கே பேசுகிறவங்க என்ன பண்ணுறீங்க? அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, ஹைடு பண்ணிட்டு வரேன். அதாவது இங்கே பேசுங்கங்க. அடுத்தவங்க கிட்ட வந்துட்டு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நான் யாரோட மெசேஜ் படிக்கிறது? நீங்கள் யாருக்கு யார் என்னை யாருக்கு மெசேஜ் பண்ணுறீங்கன்னு நான் எப்படி பார்ப்பேன்? வேற யார்கிட்டயாவது உங்களுக்கு பேசுறதுக்கு பிரியமா இருந்தால் தனியாக போய் பேசுங்க. அக்கா வீடு எங்கே இருக்குக்கா? நான் உங்களை பார்க்கணும். மீனா குமார்னு நினைக்கிறேன். நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம்ப்பா, எங்களுக்கு ஃபங்க்ஷன் இன்னைக்கு. நான் தப்பா பேசிட்டா? தப்பா பேசிட்டா? யா, எப்போ பேசுனீங்க? ஹாய்ங்க, ஹாய் ஹாய். புரியல நந்தினிக்கா, தமிழ் எழுதுங்க. சாரி பிரியா, யாரு நீங்க? எனக்கு தெரியலையே, நீங்க யாருன்னு தெரியலையே. ஹாய் அண்ணா எங்க? அண்ணா வீடியோ டவுன்லோட் போட போயிருக்காங்க. ம். எந்த ஏரியா அது? ஐயோ இப்பதான் சொன்னாரே எந்த ஏரியாலன்னு. கேத்தனூர்க்கா. கேத்தனூர்ல ரிசப்ஷன் கல்யாணம் ரெண்டுமே. நான் இப்ப கிளம்பிடுவேன் மண்டபத்துக்கு. அத்தை இன்னும் வரல. மாமா கொண்டு என்னை விட்டுட்டு வரணும் இல்லைங்க. பொண்ணு வீட்டுல கொண்டு போய் விட்டாங்கன்னா நீங்க கூட என்னைய சத்தம் போட்டீங்க. சத்தம் போட்டேனா? நீங்க ஏதாவது தேவையில்லாம மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, அதனால திட்டியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. இல்லாட்டினா திட்டியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்க அத்தை வந்துட்டாங்கன்னா லைவை கட் பண்ணிட்டு கிளம்பிடுவேன். வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மருதாணி super, thank you so much, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி வந்து ஃபுல்லாக வந்து மருதாணி வச்சுட்டு பேர் எழுதுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மருதாணி அரைச்ச மருதாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் நல்லாயிருக்கும் பார்க்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி குட்டி குட்டியாக அந்த மருதாணியோட அந்த இது வந்து வெளியே வந்துடும். இந்த அப்பா வீடியோ டவுன்லோட் போயிருக்காங்க, அப்பா வந்து கிளம்பிடுங்க. நீங்கள் அப்போ சொல்கிறீங்களே, அப்போ வந்து உங்களை பார்க்கணும் ப்ளீஸ்.
அத்தை வேலையில இருந்து வரணுமா? வந்தாச்சு வந்தாச்சுங்க, வந்தாச்சுங்கப்பா. இப்பதான் வந்தாங்க, வந்துட்டாங்க. Good morning sister. விட்டுருக்கீங்க ஏன் சிஸ்டர்? ஃப்ரண்ட்ல ஒரு ஹேர் மட்டும் விட்டுருக்கேன், ஏன்னு கேட்குறீங்களா? எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் விடுவேன், கம்மியாக விட்டுருக்கேன். எப்படியும் இதில் போகையில் வந்துடும். தலை சீவரக்கு முன்னாடியே விட்டுருவேன். இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன், நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம் பிரியா. ஓகேங்க. ஹாய் ஹாய்ங்க, ஹாய். ஆமாம், ஸ்டைலுங்க. எந்த ஊர் நீங்கள்? திருப்பூருங்க. அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? மெஹந்தி ஆர்டிஸ்டெல்லாம் உண்மையாலுமே பரவாயில்ல தெரியுங்களா? அந்த பொண்ணெல்லாம் கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள சொய் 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 சொயின்னு போட்டு விட்டாங்க. நம்மளாம் ஒரு கைக்கு உட்காந்தோம்னா ஒரு நாள் ஆயிருமாட்டிருக்கு. பெண்டுகள்ன்று. ஒவ்வொரு வேலையும் செஞ்சு பார்த்தா தான் தெரியுது இல்லைங்களா? க்யூட்டாக இருக்கீங்க. Thank you so much. திருப்பூரில் எங்கே? பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்டங்க. அண்ணா எங்கள் அக்கா? அண்ணா வீடியோ டவுன்லோட் போயிருக்காங்க. ஓகே பிரியா, எங்கே வெளியில் போகிறேன்னு சொன்னீங்க, போயிட்டு வாங்க. ஓகே ஓகே சிஸ்டர், ஓகேங்க. ஹாய் பிரியா, என் நேம் மாமா ஏன் நீங்கள் புரியலைங்க. கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அவளுக்கு அந்த இதெல்லாம் காட்டாதீங்க. அவகிட்ட எடுத்து அந்த சைடு வைங்க. பிள்ளைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை ஃபுல்லாக. அவளுக்கு சாக்லேட்டு இந்த மாதிரி எதையுமே காட்டாதீங்க கண்ணில். அதனால தான் படுத்துருக்கா. காலையில தான் காய்ச்சல் டானிக்கு குடிச்சிருக்கிறா. எங்கேயாவது போனதுக்கப்புறம் எதையாவது எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பொன்மணி மாட்டை கூட்டிகிட்டு போயிடுவேன். இப்பயும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அப்புறம் எனக்கு தெரியாது, பொன்மணி மாட்டை நான் சொல்லிகிட்டே வந்துடுவேன். மேடம் நான் 2 குண்டிலையும் 2 ஊசி குத்துங்கன்றுவேன். சரவணண்ணா வணக்கம். டெலிட் முருகன் கமெண்ட். யாராவது முருகன்?
உங்களுக்கு யாராவது பேட் கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களே வந்து அதை கிளிக் பண்ணி டெலீட் பண்ணிருங்க. ஓகேவா? அக்கா வண்டியில் எக்ஸ் பிடிச்சிருக்கா, ஸ்கூட்டி பிடிச்சிருக்கா? எக்ஸல் பிடிச்சிருக்கா, ஸ்கூட்டி பிடிச்சிருக்கா? எக்ஸல் தாங்க பிடிச்சிருக்கு. நம்ம வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்கூட்டியை மாற்றிக்கிட்டோமோ ஒழிஞ்சு எக்ஸலை வந்து நாங்கள் குறை சொல்லவே மாட்டோம். அது 8 வருஷமா எங்கள் கூடயே இருந்தது, எங்கள் கைவிட்டு போயிடுச்சுங்கும் போது அது எடுத்திருக்கோம், வேற ஒன்றும் புதுசாக எடுத்திருக்கோம். பட் இருந்தாலும் அது நல்லா இருந்துச்சு உட்கார்றதுக்கு, எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சு. மாமாவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் தெரியல. ஸ்கூட்டிக்கும் எக்ஸலுக்கும் வித்தியாசம்லாம் பெருசாலாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. பாப்பா ஃபங்க்ஷன் வரலையான்னு கேட்குறீங்களா? இல்லை இல்லைங்க, வந்துருவாங்க. பொன்மணி அம்மா ஊசி போடுவாங்க வாங்க. உங்களுக்கு தெரியுமா பொன்மணி அம்மா டாக்டர் தெரியுமா? ஹாய்ங்க, ஹாய். நான் குழந்தையா இருக்கையிலேருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் என் பிள்ளை இப்போ குழந்தையா இருக்கா, அங்கே தான் பார்க்குறோம். ஃபீவர் எப்படி இருக்கு அக்கா பாப்பாக்கு? காலையில் லைட்டாக ஃபீவர்னு இல்லை, லைட்டாக கத கதன்னு இருந்தா அவளுக்கு வந்து இப்போ மருந்து கொடுத்துட்டாங்க. சளி நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு. நேற்று நல்லா தான் இருந்தா, இப்போ திருப்பி சளி பிடிச்சிருக்குது. நல்லா இரும்பல், சரியான இரும்பல். அதனால தான் காலையில் பாலே கொடுக்கல. அக்காவுக்கு ஆயிரம் வணக்கம். வணக்கம் வணக்கம். கொடுத்தோம்னா, பால் கொடுத்தோம்னா அந்த இனிப்புல இருக்கும் போதே இன்னுமே இரும்பல் வரும், வயிற்றுல எதுவும் இருக்காது, வாந்தி வந்துடும். அதனால காலையில் எழுந்திரிச்சோடனே பசியாகும்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு கையோட சாம்பார் வச்சு நானும் சாப்பிட்டு அவளுக்கும் கொடுத்தாச்சு, அவளும் சாப்பிட்டா. ஹாய், நேம் சொல்லுங்க. என் பேர் பிரியாங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சரவணன் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? புரியல புரியலைங்க. ஹாய் ஃபேமிலி, ஹாய். எப்படி இருக்கீங்க அக்கா? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன குழம்பு? சாம்பாருங்க. சாம்பார். அக்கா என்ன பாப்பாவா காட்ட மாட்டீங்க? பாப்பா லைவ்லயும் வரமாட்டா, அவ வீடியோலயும் வரமாட்டாங்க.
அக்கா நீங்கள் என்ன ஊர் அக்கா? திருப்பூருங்க, திருப்பூருங்க. பேட் கமெண்ட் வர்றதா என்ன செய்யும், நம்ம என்ன பண்ணுறது? அவங்களுக்கு வேலை இல்லாமல் பேட் கமெண்ட் எழுதுறாங்க. சாம்பாரா? அப்போ கறி குழம்பு இல்லையா? இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு அதான் சொன்னேன் இல்லைங்களா, நைட்டு ஒரு ரிசப்ஷனில் இருக்குது, காலையில் மேரேஜ் இருக்குது, அதனால் ஒன்றும் செய்யலை. நான் கிளம்பிட்டேன். இப்போது பிரியாமணி சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காரு. அத்தை வரணுன்ட்டு இருந்தோம், அத்தை வந்துட்டாங்க. என்னை கொண்டு போய் விட்டுட்டு வந்தாருன்னா பாப்பாவும் மாமாவும் சாயந்தரம் கிளம்பி வருவாங்க. நான் அதுக்கு முன்னாடியே மண்டபத்துக்கு போயிடுவேன். தங்கம், அதில் இருக்கிற பின்னூசியெல்லாம் ஒரு 4-5 பின்னூசிக்கு மேலே இருந்துச்சு எடுத்து வை சாமி. அம்மாவுக்கு பின்னூசி வேணும். ஒரு 10 பின்னூசி கிட்ட எடுத்து வை.
இது யாரோடது?
அக்கா நீங்கள் மட்டும்
அம்மா, இது யாரோடதுமா?
இப்போ கிளம்பிடுவாங்க, இப்போ கிளம்பிங்க. என்னோட சாமி அதில் வை, பின்னூசி மட்டும் எடுத்து வை. எப்போ நீங்கள் தனியாக இருக்கீங்க வாய், யார் எப்பா நீங்கள்? ஹாய்ங்க, ஹாய். நானும் ரிசப்ஷனுக்கு வரேன் அக்கா. பிரியாணி இருக்கா? இங்கே எங்கள் இதில் பிரியாணியெல்லாம் போட மாட்டாங்க. நைட்டு தானே ரிசப்ஷன். இப்போவே கிளம்பியாச்சா? ஆமாங்க, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன். நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துருந்தா எப்படி?
ஓகேவாம்மா அது?
ஸ்பைடர் படம் பார்த்தீங்களா? இல்லைங்க, பார்க்கலங்க.
எனக்கு.
ஆ வெத்தலையை நல்லா விளக்குல வாட்டி பாப்பா. இப்போதான் நான் காலையில் எந்திரிச்சோன்னே அவனால் சுத்தமாக மூச்சே விட முடியல சரவணன் அண்ணா. ரொம்ப இரும்புறக்க ஆரம்பிச்சிட்டா. அவனால் இரும்பல் 2 நிமிஷம் கூட நிற்க மாட்டேன்ருச்சு. நல்லா ஒரு பெரிய வெத்தலையை எடுத்து அந்த வெத்தலையை நல்லா வாட்டி நெஞ்சில் வச்சுட்டு ஒரு 2 தடவை வச்சோம். அந்த மாதிரி ஒன் இரும்பல் அதுக்கப்புறம் தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம். திருப்பி இப்போ மருந்து கொடுத்துருக்கேன். திருப்பி நான் என்னை கொண்டே விட்டுட்டு திருப்பி வரையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அருண் நீயும் அந்த வழியாக தான் வந்த அப்படிங்கிறத மறந்துடாத அருண். ஜே ஜே ஜேசிபியா அருண், நீயும் அந்த வழியில தானே வந்த? இல்லை வாய் வழியா உங்க அம்மா உன்னை கக்குனாங்களா? ஹாய் பிரியாமா, நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? முந்தா நேற்று வச்ச சாம்பாரா இப்போதான் சூடு பண்ணி தோசை ஊத்திட்டு இருக்கேன். ஐயோ, ஏன் நந்தினிக்கா? சரவணன் அண்ணாக்கு வணக்கம். நீங்க தனியா இருந்தா தம்பி பாப்பா நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. Your from திருப்பூருங்க. ஹாய்ங்க. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல எழுதுங்கங்க. நேற்று தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அப்படியா? ஓகே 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 அக்கா. ஹாய். அப்போ மத்தியானத்துக்கு பிரியாணி தானே? Video super, thank you. உங்கள் ஸ்லாங் சூப்பராக இருக்கா? Thank you so மச்ங்க.
எல்லா ரீல்ஸும் சூப்பர். Thank you Anna. Hi sister, your big fan. Thank you. தங்கம், மேலே போய் அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு டைம் ஆச்சுன்னு சொல்லு. பிரியாணி நேத்தே சாப்பிட்டாச்சு. ஓ, பிரியாணி நேத்தே சாப்பிட்டாச்சா? அக்கா சிக்கன் குழம்பு நேற்று வச்சேன், இன்னைக்கு சாப்பிடலாமா? சாப்பிட்லாங்க. ஒருத்தருக்கு சேரும், ஒருத்தருக்கு சேராது. தம்பியை கேட்டேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா. அக்காவுக்கு என்ன ஒரு திருப்பூருங்க. அங்கே போயிட்டு ஷார்ட்ஸ் போடுங்க. அங்கே போயிட்டு ஷார்ட்ஸ் போடவா? போயிட்டு ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்குமான்னு தெரிலங்க. மருதாணி யார் போட்டது? மெஹந்தி ஆர்டிஸ்ட் போட்டாங்க. கல்யாண பொண்ணுக்கு வைக்க வருவாங்க இல்லைங்களா, அவங்க போட்டாங்க. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா தான் நல்லா தெரியும். பின்னாடி வந்து அரபிக் டிசைன் போட சொல்லிட்டேன். இந்த ஒன் சைடு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி போட சொன்னேன். பின்னாடியும் ஃபுல் ஃபுல் பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு எனக்கு வீட்டுக்கு வர. அதனால இல்லைங்க அரபிக் டிசைன் மாதிரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. ரெஸ்ட் எடுங்க அண்ணா, ரெஸ்ட் எடுங்க. சரவணன் அண்ணா ஹாய்ங்க, ஹாய். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டு கூட வீடியோ போடுவீங்களா? நீ அது ஆமாங்க. பிரியா, நான் கோவிலில் ஒர்க் பண்ணுறேன். கோவிலில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகே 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 அண்ணா. அப்போ நீங்கள் வெளிநாடு போகலையா? எங்கம்மா? ஏப்பா போகலாமா?
வீடியோ அப்லோட் ஆகல. சரி வா போலாம், வா போலாம். வீடியோ மட்டும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஆ சில சார்ஜ் இருக்குதா?
ஆ, சார்ஜ் இல்லைன்னா என்ன, அங்கே சார்ஜ் இருக்குல்ல, கிளம்பிக்கலாம். போட்டுக்கிறேன் நான். சரி ஓகேங்க, நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம். இந்த இந்த புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊரில் கல்யாணம்? அது கேத்தனூர்ண்ணா, கேத்தனூரில். ஹாய்ங்க, ஹாய். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரவாயில்லை, ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஞாபகம்லாம் இருக்குண்ணா. சரி ஓகேங்க, நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. 10 மணிக்கு கிளம்பணும். மணி 10:20 ஆக போகுது. கிளம்புனா தான் நம்ம அங்கே 10:45க்காவது போக முடியும். பாய், டாட்டா, சியூ. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மறக்காமல். பாய். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் ரிசப்ஷனில் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், எப்படி கிளம்பணும், என்னென்னலாம் அங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பிரியா MPS Family யில் விலாகாக போடுவோம். கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு 11 மணிக்கு பிரியாமணி சேனலில் வர விலாகை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தரமான ஒரு விலாக் வந்து கம்பல்சரி வரும். பிரியாமுனி அப்படிங்கிற யூடியூப் சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு ஒரு விலாக் ஒன்று போடுவோம், கம்பல்சரி பாருங்கள். பாய், டாடா, see you.
அம்மா, நீ ஸ்டேஜில் ஆடுவியா?
எதுக்கு?